இந்தியாவின் ஒட்டுமொத்த ஆயத்த ஆடை ஏற்றுமதியில் Tirupur முதலிடத்தில் இருக்கிறது. குறிப்பாக பின்னலாடை ஏற்றுமதியில் 34% பங்களிப்புடன் முன்னிலை வகிக்கிறது. கடந்த 2024-25 நிதியாண்டில் அமெரிக்காவுக்கு மட்டும் 22,486 கோடி ரூபாய்க்கு பின்னலாடை ஏற்றுமதி நடந்துள்ளது. இந்த சூழலில் அமெரிக்கா இந்தியாவுக்கான டேரிஃபை திடீரென உயர்த்தியிருப்பது கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதே நேரம் பாகிஸ்தான், வியட்நாம், வங்கதேசம் போன்ற போட்டி நாடுகளுக்கான வரியை கணிசமாக குறைத்துள்ளதால் சர்வதேச சந்தையில் இந்தியாவின் போட்டி பல மடங்கு அதிகரிக்கும் சூழல் உருவாகியுள்ளது. பின்னலாடை ஏற்றுமதிக்கு அமெரிக்காவில் இறக்குமதி வரி 16.50%, டேரிஃப் 10% என 26.50% இருந்தது. இப்போது இறக்குமதி வரி 16.50%, டேரிஃப் 25% என 41.50% உயர்த்தப்பட்டுள்ளதாக Tirupur ஏற்றுமதியாளர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். இந்தியாவுக்கான டேரிஃப் 25% உயர்ந்துள்ளதால் Tirupur க்கான ஏற்றுமதி ஆர்டர்கள் இந்த ஆண்டில் தடைபட வாய்ப்புள்ளது. இந்தியாவுக்கு வரியை உயர்த்தியதுடன் போட்டி நாடுகளுக்கு வரியை குறைத்துள்ளதால் கடும் நெருக்கடியை சந்திக்க வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. இதனால் மத்திய அரசு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கும் என்று தொழில்துறையினர் நம்பிக்கையுடன் காத்திருக்கின்றனர்.
அமெரிக்க அதிபர் அவர்கள் முதலில் ஒரு வரி விதிப்பை அறிவித்திருந்தார்கள். இன்று திருப்பி ஒரு மறு அறிவிப்பு வந்திருக்கிறது. இந்த மறு அறிவிப்பில் நமது போட்டி நாடுகளுக்கு குறைவாகவும் இந்தியாவுக்கு அதிகமாகவும் வந்திருக்கிறது. இது சற்றே பாதிப்பைத்தான் ஏற்படுத்தும். இதை நாங்கள் மத்திய மாநில அரசுகளை அணுகி மறு பேச்சுவார்த்தை மூலம் இதை சரி செய்ய கேட்டிருக்கிறோம். இருந்தாலும் நம்மளுக்கு இங்கிலாந்து மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு உண்டான வரியில்லா வர்த்தக ஒப்பந்தம் இருப்பதால் அந்த ஏற்றுமதி என்பது அதிகமாக இருக்கும். மொத்த ஏற்றுமதி எந்த மாற்றம் இருக்காது என்றே நம்புகிறோம். ஆனாலும் இந்த அமெரிக்க ஏற்றுமதி 30% இருக்கிறது நமக்கு இந்திய அளவிலும் சரி, Tirupur இல் உள்ள ஏற்றுமதிக்கும் சரி. இந்த 30% சற்று பாதிப்பை ஏற்படுத்தினால் இதனால் சிறு குறு நிறுவனங்களுக்கு சற்று பாதிப்பை ஏற்படுத்தும். அதே போல இது ஒரு வேலை வாய்ப்புகளையும் சற்று பாதிப்பை ஏற்படுத்தும். இதற்கு மாற்றாக நாங்கள் மத்திய அரசை அணுகி இதற்கு சலுகைகளை பெற முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். ஆயத்த ஆடை மேம்பாட்டுக் கழகத்தின் மூலமாகவும் Tirupur ஏற்றுமதியாளர் சங்கத்தின் மூலமாகவும் நிச்சயமாக இதற்கு ஒரு நல்ல தீர்வை ஏற்படுத்த முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம்.